வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நம்பியூர் அருகே உள்ள குன்னத்தூரில் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களை ஒருங்கிணைத்து கருப்பட்டி விற்பனை சம்மேளனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை மாலை கருப்பட்டி ஏலம் நடைபெற்று வருகிறது. 08-03-2021 நேற்று திங்கட்கிழமை நடந்த கருப்பட்டி ஏலத்தில் தென்னங்கருப்பட்டி சுமார் 2000 கிலோ ஏலத்திற்கு பதிவானது. இதில் ஒரு கிலோ தென்னங்கருப்பட்டி ரூபாய் 120 என ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. பனங்கருப்பட்டி சுமார் 1000 கிலோ ஏலத்திற்கு பதிவானதில் ஒரு கிலோ பனங்கருப்பட்டி ரூபாய் 140ற்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 3,80,000 ரூபாய்க்கு கருப்பட்டி வர்த்தகம் நடைபெற்றது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.